அப்போ மகாவிஷ்ணு வந்து சொல்கிறார், நீங்கள் உடனே வந்து மேல் மலையனூர் கிட்ட போங்க, அதாவது பார்வதி தேவி அங்கே வந்து இந்த மாதிரி ஒரு நிலையில் இருக்கிறா, நீங்கள் போங்க சொல்லிட்டு. அப்போது இன்னொரு பக்கம் இந்த பார்வதி தேவி இங்கே வந்துடுறா. எங்கே? இந்த பூங்காவனத்தம்மன், அதாவது பார்வதி தேவி மேல் மலையனூரில் இருக்கிற அம்பிகைக்கு பேர் பூங்காவனத்தம்மன். அந்த இடம் வந்து பூங்காவனத்தால் நிறைஞ்சிருந்தாலும் பூங்காவனத்தம்மன் அந்த அம்பிகை பேர். அதுக்கப்புறம் காலப்போக்கில் தான் அம்பிகைக்கு வந்து அங்காள பரமேஸ்வரன் பேர் வந்தது. அப்போ இந்த பூங்காவனத்தில் என்ன ஒரு பிரச்சனைனா, அங்கே வல்லாளகண்டன் சொல்லிட்டு ஒரு அசுரன் தான். அந்த அசுரன் பொல்லாத அரக்கனாக இருந்தான், எல்லாரையும் அழித்து துன்புறுத்தி மக்களை வந்து நிம்மதியாகவே இல்லாமல் இருந்தான். அப்போது அவனுக்கு துணையாக ஒரு ஒரு மனைவி, அவனை அரக்கி, அவள் வந்து அப்போ ப்ரெக்னன்சியாக இருந்தான். அப்போ எல்லாருமே போய் இந்த அம்பிகையை போய்ட்டு சொல்கிறாங்க, அம்மா தாயே எங்களால் அங்கே வாழ முடியல, நீ எதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு. அப்போ அம்மா சொல்ல சரி நான் வரேன் சொல்லிட்டு ஒரு நாள் இரவில் போகிறான். போய் அந்த வல்லாளகண்டனை பிச்சு எரிஞ்சு, அதாவது ரெண்டு காலை பிடிச்சி பிச்சு எரிஞ்சு அம்மா வந்து மாறுகால் மாறு மாறுகை சொல்லுவாங்க, அந்த மாதிரி பண்ணி பிடாரி ரூபத்தில், காட்டேரி ரூபத்தில், அந்த பத்ரகாளி ரூபத்தில் பிச்சு எரிஞ்சிடுறா அம்மா. பிச்சு எரிஞ்சது மட்டும் இல்லாமல் அந்த மனைவி, அவளோட மனைவியோட அரக்கியும் அம்மா வந்து அழித்து அந்த குழந்தைய வந்து கைப்பற்றுறா, குழந்தைய பிச்சு எடுத்துறா. ஆயிரம் நாளாக அந்த ஜெகன்மாதா, ஜெகத் ஜனனி, லோகஜனனி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி. அந்த குழந்தைய வந்து அம்பாள் வந்து அழிக்கலை. அந்த குழந்தைய என்ன பண்ணுறா, தன் கையில் வச்சுன்னு தன் காதில் குண்டலமாக ஆக்கி அப்படியே வச்சுன்னு படுத்துடுறா. அவள் தான் வந்து பெரியாயி. இன்றைக்கி நம்ம அந்த மலையனூர் போனீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து பெரியாயி தான் பார்க்கணும். பெரியாயி நல்லா பெருசாக பார்த்துன்னு வானத்தை பார்க்குற மாதிரி அம்மா படுத்துட்டு இருப்பாள். அதை தொடர்ந்து தான் மேல் மலையனூர் அங்காள பரமேஸ்வரி உட்காந்துருப்பாள். அந்த அம்பிகையோட சக்தி என்னென்னா, நேர அவளோட கண் நேரில் வந்து எதை பார்த்தாலும் பஸ்பமாக்கிடுவாள். அதனால் என்ன பண்ணிடுறா, நாகதேவதைகள் என்ன பண்ணுறாங்க, நாக சக்திகள் ஒன்று சேர்ந்து நாகதேவதை ஆவாகனம் பண்ணி நாகதேவியாகவே அம்பிகை வந்து நாக சுரூபமாகவே நாகப்பூத்து வந்து இழிஞ்சிருக்கு. ஸோ அம்பிகையோட எதிரில் வந்து டைரெக்டாக கதவு கிடையாது. அதாவது அம்பாள் இங்கே இருக்கிறான்னா அம்பிகைக்கு முன்னாடி வந்து பெரிய புத்து வந்து வளர்ந்துருக்கும். அந்த புத்தை தான் அம்மா பார்த்துட்டு இருப்பாள். அதே மாதிரி அவளோட இன்னொரு அம்சம் பத்ரகாளி, மகாகாளி, அந்த சண்டி அங்கே நின்று இருப்பா சுடுகாட்டில், சுடலையில். சரியா? ஸோ இதை சம்மந்தப்பட்டு தான் நம்ம வந்து அந்த ஸ்மசான கொல்லையே வந்து அம்மாவோட திருநாமம். அது ஏன்னா அப்போ என்ன நடக்குதுன்னா, அந்த அசுரனை அம்மா அழிச்சு, அந்த அரக்கியும் அம்மா அழிச்சு அம்மா ஒன்று உக்ர ரூபமாக ஆயிடுறா. உக்ரரூபமாக ஆகும் பொழுது அப்போது நாராயணன் என்ன பண்ணுறது, தேவர்களுக்கு சொல்லி அம்மாவை சாந்திப்படுத்தணும், அம்மாவுக்கு படையலிட்டு சாந்திப்படுத்தணும்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு வந்து எல்லா விதமான சாதம் நைவேத்தியம் பண்ணி அம்மாவை சாந்திப்படுத்துகிறாங்க.